சென்னை புரசவாக்கத்தில் ஒரு வீட்டில் 100 சவரன் நகையும் 1.5 லட்சம் ரூபாயும் திருடு போய்விட்டது. அந்த வீட்டில் மொட்டை மாடியில் வளர்த்து வந்த ஒரு உயர் ரக நாயும் அந்த வீட்டு வாசலில் எப்பொழுதுமே படுத்திருக்கும் 2 தெரு நாய்களும் குற்றவாளி யார் என்பதை போலீசாருக்கு சுட்டிக்காட்டியது. 2013ஆம் ஆண்டு சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அழைப்பு வருது. சென்னை புரசவாக்கத்தில் ஒரு வீட்டில் திருடு போயிடுச்சு, போலீஸ் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து வேப்பேரி காவல் நிலைய ரோந்து வாகனத்தை அங்கே அனுப்புகிறாங்க. அந்த வாகனம் அங்கே போகுது. அதில் இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள் போய் பார்க்குறாரு. நகையும் பணமும் அதிகமாக திருடு போனதுனால ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவல் நிலையத்தில் இருக்கிற ஏசி கிருஷ்ணமூர்த்தி, இன்ஸ்பெக்டர் ஜெயக்குமாரும் இம்மீடியட்டாக அந்த வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டில் கணவன் மனைவியும் இருக்காங்க. கணவர் வந்து திருப்பூரில் கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறாரு. மனைவி வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க சென்னையில். அவங்களுடைய புகார் என்னன்னு கேட்டப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, சார் நாங்கள் கடந்த வாரம் ஊட்டிக்கு போயிருந்தோம். போயிட்டு வந்து 3 நாள் ஆச்சு. நான் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதாக பீரோவில் திறந்து நெக்லஸை பார்த்தேன் போடுறதுக்கு. ஆனால் நெக்லஸை காணலை சார். இம்மிடியட்டாக அந்த நகைப்பெட்டியை கம்ப்ளீட்டாக எடுத்து பார்த்தப்போ கிட்டத்தட்ட 100 சவர நகையை காணல சார். வைர நெக்லஸையும் காணலை. சரி, பணம் வச்சுருந்தேனே அது எங்கே இருக்குன்னு பார்த்தப்போ அதுலேருந்து 1.5 லட்ச ரூபாயை காணல சார். பீரோலுடைய சாவி அப்படியே வச்ச இடத்துல இருக்குது சார், மீதி நகை பணம்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக ஒரு புகாரை போலீஸ் வாங்கிக்கிட்டாங்க. அந்த வீட்டை கம்ப்ளீட்டாக தரவாக பார்க்குறாங்க. அவங்க குடியிருக்கிற வீடு வந்து ஒரு வாடகை வீடு. கீழ்த்தளத்தில் ஒருத்தர் குடித்தனம் இருக்காங்க. பக்கத்தில் ஒரு சின்ன சந்து. அந்த சந்து 10 அடி தூரம். அந்த சந்தில் வந்து படிக்கட்டில் ஏறினா தான் இவங்க வீட்டுக்கு வர முடியும். இவங்க வீட்டில் ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு திறந்த வெளி ஒன்று இருக்குது. அந்த திறந்த வெளி வந்து சைடில் மட்டும் இல்லை, மேலேயும் கம்பியால் கவர் பண்ணியிருக்காங்க. அந்த திறந்த வெளியில் ஒரு உயர்தரமான ஒரு நாயை அவங்க வளர்க்குறாங்க. புதுசாக யாராவது இந்த நாயை பார்த்தா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான தோற்றம்.
அதே நேரத்தில் கீழே அந்த சின்ன சந்தில் நடந்து உள்ளே வரும்போது ரெண்டு தெரு நாய் அங்கே படுத்திருக்குது. அந்த நாய்க்கும் இந்த அம்மா சாப்பாடு போடுறாங்க. அந்த தெருவில் ரோட்டில் யாராவது போகும்போது இந்த வீட்டை திரும்பி பார்த்தாலே ரெண்டு நாயும் குலைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்கத்தில் குடித்தனம் இருக்கிறவங்க அந்த சந்தில் வர முடியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த போலீஸே இந்த வீட்டுக்காரங்க அந்த நாயை கண்ட்ரோல் பண்ண முடிந்ததான் மேலே வர முடிஞ்சுது. சம்பவ இடத்தை தரவாக பார்த்ததுக்கப்புறம் திருடன் மேலே இருந்தும் உள்ளே வர முடியாது, கீழே இருந்தும் மேலே வர முடியாது. அதனால திருடன் உள்ளுக்குள்ளதான் இருக்கிறான், பதுங்கி இருக்கிறான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த வீட்டில் வேற யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு பார்த்தப்போ பிஸ்னஸ்மேன் இருக்காரு. இவர் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ திருப்பூர்லேருந்து வருவார். இந்த அம்மா இருக்கிறாங்க. வேற யார் வேலை செய்கிற யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, சார் எங்கள் வீட்டோட சமையல் செய்கிற ஒரு அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. அந்த அம்மா சொன்ன உடனே அந்த பிஸ்னஸ்மேன், சார் அந்த அம்மா வந்து நாங்கள் ஊட்டி போகிறதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயிடுச்சு சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி பரவாயில்லைங்க, அந்த அம்மாவுடைய செல்போன் நம்பரை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க போலீஸ். வேண்டாம் சார், அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு இந்த பிஸ்னஸ்மேன் சொல்கிறாரு. நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்க, விசாரிக்க வேண்டியது எங்கள் வேலை, வேணா உங்களுக்காக நாசுக்காக விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பேராசிரியை அந்த அம்மாவுடைய ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. போலீஸு அந்த செல்போனுடைய டவர் லொக்கேஷனை பார்க்குறாங்க. இவங்க ஊட்டிக்கு போன நேரத்தில் ஒரு நாள் அந்த டவர் சிவகங்கையிலேருந்து புறப்படுது. திருப்பத்தூர், புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, கோயம்பேடு, புரசவாக்கம் இந்த வீடு. இந்த வீட்டில் அந்த டவர் 1.5 மணி நேரம் லொக்கேஷன் காட்டுது. மீண்டும் கோயம்பேடுக்கு போகிறாங்க. கோயம்பேடுலேருந்து அந்த லொக்கேஷன் சிவகங்கைக்கு போயிடுது. போலீஸார் இதை பற்றி தகவலை எதுவும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லாமல் அந்த அம்மாவை அடையாளம் காட்டுறதுக்காக அந்த பிஸ்னஸ்மேனை கூட கூப்பிட்டுக்கிட்டு கிரைம் இன்ஸ்பெக்டர் ஜெயக்குமார் சிவகங்கைக்கு போகிறாரு. அந்த வீட்டில் போய் கதவை தட்டுறாரு. ஒரு அம்மா வெளியே வராங்க. இவங்க தான் சார் எங்கள் வீட்டில் சமையல் செய்கிறவங்க அப்படின்னு பிஸ்னஸ்மேன் சொல்கிறாரு. அந்த அம்மா கழுத்தில் காணா போன வைர நெக்லஸ் தொங்குது.
போலீஸை பார்த்தோன்னா அந்த அம்மா நெக்லஸை கழட்டி கொடுத்துருச்சு. 30 சவரன் நகை அந்த ஊரில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் அடகு வச்சுருந்தாங்க. கம்பெனியில் டாக்குமெண்ட்டை கொடுத்த உடனே நகையை திருப்பி கொடுத்துட்டாங்க. மீதி நகையெல்லாம் வீட்டில் இருந்தது, ரெக்கவரி பண்ணிட்டாங்க போலீஸு. பணம் என்னாச்சுமா அப்படின்னு கேட்டப்போ தஞ்சாவூருக்கு கூட்டு போச்சு. அங்கே ஒரு இளைஞன், அவனுக்கு ஒரு TVS 50 வாங்கி கொடுத்துருக்குது அந்த அம்மா. அந்த பையனுடைய தோட்டத்தில் ஒரு பம்பு செட்டு வாங்கி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 98 விழுக்காடு திருடு போன பொருள்கள் போலீஸு ரெக்கவரி பண்ணிடுச்சு. இந்த அம்மாட்ட போலீஸு கேட்குறாங்க, நீ எப்படிம்மா சென்னைக்கு வந்த வேலைக்கு, உன்னை யார் இந்த வீட்டில் கொண்டு வந்து வச்சது அப்படின்னு கேட்குறாங்க. சார், நான் திருப்பூரில் எங்கள் ஓனரு கம்பெனியில் அவருக்கும் அவர் பார்ட்னருக்கும் சமையல் செஞ்சு போட்டேன். நான் வந்து செட்டிநாடு உணவு நல்லா செய்வேன் சார். எங்கள் ஓனர் வந்து காரைக்குடிக்காரரு, அதனால் அவருக்கு அந்த உணவு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ ஓனர் சொன்னார், நீ ஏன் இங்கே கஷ்டப்படுற, எங்கள் வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லி அவங்க மனைவிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு என்ன இங்கே சென்னைக்கு கொண்டாந்து வேலைக்கு வச்சார் சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இவ்வளவு உன்னை கூட்டு வந்து இந்த வீட்டில் சாப்பாடு போட்டு சம்பளம் போட்டு உன்னை வேலைக்கு வச்சாங்களே, நீ ஏம்மா இது மாதிரி பண்ணுன்னு கேட்டப்போ, சார் நான் அந்த ஓனரோடு உள்ள பழக்கத்தின் காரணமாக அடிக்கடி பணம் வாங்குவேன் சார். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணம் அதிகமாக கொடுங்கன்னு கேட்டேன். நாங்கள் ஊட்டிக்கு போகிறோம், நீ வந்து நாங்கள் இல்லாத நேரத்தில் வந்து பணத்தை எடுத்துக்கோ, பணமும் கொஞ்சம் நகையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார் சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. சரிம்மா, சாவி எப்படி அப்படின்னு கேட்க, சார் அவங்க பீரோல் சாவி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். சரி, வெளிக்கதவு சாவி அது வந்து அவர் ஒரு சாவியை செருப்பு ஸ்டாண்டில் வச்சுட்டு போகிறோம்னு சொன்னார் சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இந்த விசாரணையை பண்ணும்போது இந்த ஓனர் பிஸ்னஸ்மேன் பக்கத்திலே இருக்கார். அவரை திரும்பி பார்த்தா அவர் எதுவுமே பதில் பேசலை. இந்த அம்மா சொன்னதெல்லாம் ரொம்ப கரெக்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அது மட்டுமல்ல, தஞ்சாவூரில் இருக்கிற பையன் உனக்கு எப்படிம்மா பழக்கம் அப்படின்னு கேட்டப்போ, அவனும் கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிறான் சார், அவனுக்கு எனக்கும் ரொம்ப இந்த ஓனர் மாதிரி பழக்கம். இந்த ஓனர் அந்த அம்மாவும் இல்லாத நேரத்தில் அவன் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து என்னை வந்து இந்த வீட்டில் வந்து தங்கி இருந்து பார்த்துட்டு போவா சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
இந்த வீட்டில் உள்ள 3 நாய்கள் விசுவாசத்தின் காரணமாக குற்றவாளி யாருன்னு குறைக்காமலே சுட்டி காட்டுச்சு. குற்றவாளி என்றைக்கு எங்கிருந்து எந்த நேரத்தில் வந்தாங்கன்னு செல்போன் டவர் துல்லியமாக காட்டுச்சு. போலீசார் விரைவாக செயல்பட்டு அந்த வழக்கை கண்டுபிடிச்சாங்க. ஏசி கிருஷ்ணமூர்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் ஜெயக்குமார் பார்ட்டிக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த திருட்டு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, யாரால் நடந்தது, என்ன அடிப்படையில் நடந்தது, இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீங்களே உள்ளங்கை நெல்லிக்கனி போல் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான புலன் விசாரணையை தொடர என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் Singampatti Madasamy.